அறத்துப்பால் கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல்? வாலறிவன் நற்றாள் தொழாயெனில். மலம்சேய் நாள் மானடி சேர்ந்தார் நிலம்சேர் நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இலை. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் புகழ்சேர் புகழ்பெற்றார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவிற்றால் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீண்டு வாழ்வார். மனக்கோமே இல்லாதவர் தாள்சேர்ந்தார்க் கல்லார் மனக்கவலை மாற்றல் அரிது. கோள் அறவாழி அந்தணன் தாள்சேர்ந்தார்க் கல்லார் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என்புணர்ந்தான் தாளை வணங்கா தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் அடி சேராதார். வான் சிறப்பு வானின்றுலகம் வழங்கி வருவதால் தாம் அமிழ்தம் என்றுணரல் பாற்று. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை. பின்னின்று பொய்தீர் உறுநீர் வியனுலகத்து உள்நீர் உலர்த்தும் பசி. ஏரின் உளாஅர் உழவர் புயலென்னும் வாரி வழங்குன்றிக்கால். கெடுப்பதும் கேட்டார்க்குச் சார்வாய்மற் றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துளிவிழியின் நல்லாமற் றாங்கே பசும்புல் தலைக்காம்பு அரிது. நெடுங்கடலும் தனின்மை குன்றும் தரிந்தெழிலி தானல்லாகி ஆகிவிடின். சிறகொடு பூசனை செல்லாது வானம் பறக்குமெல் வானோர்க்கு ஈண்டு. தானம் தவமிருந்தும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். நீரின்றி அமையாது உலகெனின் யார்யார்க்கு வானின்று அமையாது ஒழுகு. நன்றி.